நடிகர் ஸ்ரீகாந்த் 23 வருடங்களாக தமிழ் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார் என்பதும், 2002ஆம் ஆண்டு ரோஜா கூட்டம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான ஸ்ரீகாந்த் முதல் படமே இவருக்கு ஹிட்டானதால் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் குவிந்தது. ரோஜா கூட்டம், மனசெல்லாம் ஏப்ரல் மாதத்தில், பார்த்திபன் கனவு என இவர் ஏற்று நடித்த படங்கள் எல்லாம் காதல் திரைப்படங்கள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மனசெல்லாம் படத்தில் இவருக்கு தீக்காயம் ஏற்பட்டதும் அப்போதே அவர் குடும்பத்தினர் சினிமாவே வேண்டாம் என்று வலியுறுத்தி வந்தனர். ஸ்ரீகாந்தின் தந்தை ஸ்டேட் பேங்கில் பணிபுரிந்தவர் என்றும் அண்ணன் வெளிநாட்டில் சாப்ட்வேர் இன்ஜினியராகவும் இருந்து வந்துள்ளார். இப்படி மிகவும் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவர் ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்தின் குடும்பம் இப்போது ஹைதராபாத்தில் செட்டிலான நிலையில் ஏற்கனவே இவருக்கு பல பிரச்சனைகள் இருந்து வந்ததாகவும் அதில் எல்லாவற்றிலும் இருந்து இவரை காப்பாற்றி கொண்டு வந்தது அவரின் குடும்பம்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போது வசமாக போதைப்பொருள் வழக்கில் மாட்டிக்கொண்டுள்ளார் என்பதும் நிலைமை இவ்வாறு சென்று கொண்டிருக்க மகன் மீது ஸ்ரீகாந்த் அளவு கடந்த பாசம் வைத்திருந்ததும் கவனிக்கத்தக்கது. அதாவது ஸ்ரீகாந்தின் மகனான ஆகில் ஸ்ரீகாந்த் தந்தை போல சினிமா துறைக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர். விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்று ஏராளமான பரிசுகளை அள்ளியிருக்கிறார் என்பதும் கண்டிப்பாக விளையாட்டுத் துறையில் தனக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் உண்டு என நம்பியிருந்தவர் ஆகில். மேலும் அவருக்கு ஸ்ரீகாந்தும் தனது முழு ஆதரவையும் சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமின்றி ஆகில் படிக்கும் பள்ளியில் ஏதேனும் நிகழ்ச்சி நடந்தால் அதில் முதல் ஆளாக கலந்து கொள்வதும் ஸ்ரீகாந்த் தான். மகனும் தன்னுடைய தந்தை தான் தனக்கு நெருங்கிய நண்பர் என்ற மனநிலையில் இருப்பாராம். இப்படி மகன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருப்பதால் தான் நீதிமன்றத்தில் அவர் அப்படி கண்கலங்கியதாக திரைத்துறையினர் கூறி வருகிறார்கள். அதே சமயம் இவ்வளவு பாசம் வைத்த ஸ்ரீகாந்த் போதைப்பொருள் வழக்கில் சிக்கியது இப்போது மகனுக்கு பெரும் மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது. விரைவில் இந்த சிக்கலிலிருந்து அந்த குடும்பம் மீண்டு வர வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். மேலும் நான் தவறு செய்துவிட்டேன், என் மகனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் ஏற்கனவே குடும்பத்தில் நிறைய பிரச்சனை உள்ளது, அதனால் கண்கலங்கி நீதிபதியிடம் ஜாமீன் கேட்டுள்ளார் நடிகர் ஸ்ரீகாந்த்.